அரசாங்க நிதி பற்றிய குழு வழங்கியுள்ள அனுமதி! தேசிய கணக்காய்வு அலுவலகத்திற்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் அண்மையில் கூடிய அரசாங்க நிதி பற்றிய குழுவில் கருத்தில் கொள்ளப்பட்டு குழுவின் முன்மொழிவுகளுடன் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்காக அனுமதி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க கணக்காய்வு சட்டத்தின் முப்பத்தி நான்காம் பிரிவிற்கு அமைய இந்த விடயம் கருத்தில் கொள்ளப்பட்டது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வெளிநாடு சென்றுள்ளதால் அந்த குழுவின் தற்காலிக தலைவராக நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவுப் ஹக்கீம் தலைமையில் கூடிய போதே இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. பதில் கணக்காய்வாளர் நாயகம் ஜி எச் கே தர்மபால உள்ளிட்ட தேசிய கணக்காய்வு அலுவலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் சிலரும் வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் அதிகாரிகள் சிலரும் இதில் கலந்து கொண்டனர். தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் நிலவும் சிக்கல்கள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அமைச்சுக்கள், திணைக்களங்கள், வெளிநாட்டு திட்டங்கள் மற்றும் அரச தொழில் முயற்சிகள் உள்ளிட்ட சுமார் இரண்டாயிரம் நிறுவனங்களை கணக்காய்வு செய்யும் கணக்காய்வு அலுவலகத்தில் உள்ள பணியாளர் பற்றாக்குறை, புதிய தொழில்நுட்பத்தை உள்வாங்குதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. பட்டய கணக்காளர் மட்டத்திலான உயர் அதிகாரிகள் சுமார் முப்பத்தி ஐந்து பேர் கணக்காய்வு அலுவலகத்தில் பணியாற்றுவதாகவும் தற்போதைய சம்பள அளவு திட்டத்தில் கணக்காய்வாளர் உயர் பரீட்சையில் சித்தியடைந்த அதிகாரிகளை தக்க வைத்துக் கொள்வதில் சிக்கல்கள் உருவாகியுள்ளதாகவும் கணக்காய்வாளர் நாயக திணைக்களத்தின் அதிகாரிகள் இங்கு தெரிவித்துள்ளனர். அத்துடன் தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் கீழ் மாகாண மட்டத்தில் அலுவலக கட்டமைப்பொன்றை ஸ்தாபிப்பதன் மூலம் செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்ப அங்கங்களை பயன்படுத்தி குறைந்த பணியாளர்களை கொண்டு வினைத்திறனை அதிகரிப்பதனை சாத்தியக்கூறு போன்றன தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.